அண்மை செய்தி தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழக பாஜக மாநில தலைவர் மாற்றத்திற்கு பிறகு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தற்போது மதுரை வந்துள்ள நிலையில் தமிழக நிர்வாகிகளை சந்தித்து வருகிறார். இது குறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மதுரைக்கு வருகை தந்துள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தற்போது பாஜக மாநில தலைவர் மாற்றத்திற்கு பிறகு பல்வேறு நிர்வாகிகளை சந்தித்து பேசி வருகிறார். இது குறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மாநில தலைவர் மாற்றத்திற்கு பிறகு மதுரை வந்துள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழக நிர்வாகிகளை சந்தித்து வருகிறார். இது குறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் பாஜக மாநில தலைவர் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் தற்போது சந்திப்பானது நடைபெற்று வருகிறது. இது குறித்த அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த விரிவான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் சல்மான், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரையில் மாலையில் நடைபெறக்கூடிய பாஜக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் கல பங்கேற்பதற்காக மதுரைக்கு வந்தடைந்திருக்கக்கூடிய நிலையில் நேற்றைய தினம் டெல்லியிலிருந்து புறப்பட்டு மதுரை விமான நிலையத்திற்கு தனி விமானம் மூலமாக வந்தடைந்தார். அப்போது அந்த விமான நிலையத்தில் வைத்து மத்திய இணையமைச்சர் எல் முருகன், அதே போன்று முன்னாள் பாஜக மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், தற்போதைய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் முன்னாள் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், அதே போன்று சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன், பாஜக மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் சீனிவாசன் உள்ளிட்டோர் வரவேற்பு அளித்தார்கள். இதனைத் தொடர்ந்தாக நேற்று இரவு மதுரை சிந்தாமணி பகுதியில் உள்ள தனியார் தங்கு விடுதியில் தங்கியிருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் காலை பதினோரு மணி மணியளவில் மீனாட்சி அம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்வதற்காக திட்டமிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் தற்பொழுது அவர் சிந்தாமணி பகுதியில் இருக்கக்கூடிய தங்கு விடுதியில் அவர் அங்கு தங்கியிருக்கக்கூடிய ஒரு சூழலில் பாஜக முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களும் அதே போன்று தற்போதைய தமிழக பாஜக தலைவரான நயினார் நாகேந்திரன் ஆகிய இருவரும் தனித்தனியாக அமித்ஷா அவர்களை நேரடியாக சந்தித்து உரையாற்றி இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அவர்கள் நேற்றைய தினம் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூரில் வேறு மற்றொரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதன் காரணமாக விமான நிலையத்துக்கு வருகை தராத நிலையில்தான் இன்று காலை நேரடியாகவே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய பகுதிக்கு வருகை தந்து அங்கு அவரை நேரடியாகவே தனியாக சந்தித்திருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. சரியாக அவர் முப்பது நிமிடத்திற்கு மேலாக அவர் அந்த தங்கு விடுதியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து பேசி வருவதாகவும் தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆஹ் முதலாவதாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்தது பின்பாக தற்போதைய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் உள்ளே சென்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களிடம் நேரடியாக சந்தித்து பேசி வருகிறார்கள். இன்னும் சற்று நிமிடத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சாமி தரிசனம் செய்வதற்காக வருகை தர உள்ள நிலையில் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே தென் மாவட்டத்தை முக்கியத்துவம் கொடுக்கும் வகையிலாக பாஜக அதிக அளவிற்கான சட்டமன்ற சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிடுவதற்கான ஒரு வாய்ப்பாக தான் இது போன்ற ஆலோசனைகளும் நடத்தப்பட்டு வருகிறது. தென் மாவட்டத்தை முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் தான் பாஜகவினுடைய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு தலைவர் பதவியும் வழங்கப்பட்டதாக தெரிய வந்துள்ள நிலையில் தென் மாவட்டத்திற்கு முக்கியத்துவம் அடுத்து தென் மாவட்டங்களை குறிவைத்துதான் இது போன்ற இந்த பாஜக மாநில நிர்வாகிகள் மற்றும் கூட்ட ஆலோசனை கூட்டமானது மதுரையில் நடைபெற உள்ள நிலையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை நேரடியாக வருகை தந்து அதற்கு அது தொடர்பான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசனை நடத்துவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன.
மாநில தலைவர் மாற்றத்திற்கு பிறகு தற்போது மத்திய உள்துறை அமைச்சர் பல்வேறு பாஜக நிர்வாகிகளை நேரில் சந்தித்து வருகிறார். இதனை குறித்து ஏதேனும் முக்கிய அறிவிப்புகள் வெளியாக வாய்ப்புகள் இருக்கா?
ஆஹ் நிச்சயமாகவே ஏற்கனவே பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணா அண்ணாமலை அவர்கள் இருக்கும் பொழுது தென் மாவட்டத்தில் பல்வேறு அந்த சட்டமன்ற தொகுதிகளை குறிவைத்துதான் அந்த பணிகள் தொடங்கி இருந்த பொழுதிலும் கூட இதுபோன்று தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நபர் தலைவராக தேர்வு செய்யப்பட்டால் அதனை அடி அதன் அடிப்படையில் தென் மாவட்டத்தில் அதிக அளவிற்கான இடத்தை பிடிக்கலாம் என்ற அடிப்படையில் தான் பாஜக இது போன்ற ஒரு முன்னெடுப்பு எடுத்து நயினார் நாகேந்திரன் அவர்களை பாஜக மாநில தலைவராக அறிவித்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்தாக இவர் முதல் முறையாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பதவியேற்றதற்கு பின்பாக முதல் முறையாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒட்டுமொத்தமாக பாஜகவினுடைய தமிழகத்தில் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கிறது, சட்டமன்ற தேர்தலை எவ்வாறு அணுக இருக்கிறது என்பது குறித்தான அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக தான் இதுபோன்று நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையிலாக தற்போதைய பாஜக என்ன மாதிரியான நடவடிக்கைகளில் மேற்கொண்டிருக்கிறது, என்ன மாதிரியான திட்டமிடல் வைத்திருக்கிறது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எவ்வாறு அணுகப் போகிறது என்பது குறித்தான ஆலோசனைகள் நடத்துவதற்காக வருகை தந்திருக்கிறார். அதே போன்று பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கும் கட்சியில் முக்கியத்துவம் கிடைக்கும் என ஏற்கனவே அறிவி ஏற்கனவே பாஜக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஒருவேளை இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பின்பாக பாஜக நிர்வாகிகள் கோரிக்கை விடுக்கும் பட்சத்தில் அவருக்கான முக்கியத்துவம் அளிக்கும் வகையிலாக பெரிய பதவிகள் எதுவும் வழங்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பும் பாஜக நிர்வாகிகள் மத்தியில் எழுந்திருக்கிறது.
சல்மான், விவரங்களுக்கு நன்றி.